வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TCM solar tech Valliyur. நம்ம இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம்னாக்கி RTO office பக்கத்தில் நம்ம சோலார் போட்டிருக்கோம். அந்த சைட்டை தான் நம்ம விசிட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டாப் வியூ. இவங்களுக்கு 3.3 kilowatt on grid, 2 kilowatt off grid போட்டு கொடுத்துருக்கோம். அதாவது இவங்களுக்கு EB பில்லும் ஜீரோ வந்துடும், நெட்ஒர்க் சார்ஜஸ் மட்டும்தான் வரும். ஸோ இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கஸ்டமர் ரிவ்யூ பார்ப்போம். வணக்கம், இதான் நம்ம அண்ணன் மிஸ்டர் மணிகண்டன் அண்ணன். இவங்க ஃபாரின்ல இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அண்ணன் பேசுவாங்க.
வணக்கம், என் பேர் மணிகண்டன். என்னோட வீடு வந்து வள்ளியூர் RTOS போகிற வழியில் இருக்குது. நான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து இந்த மெரிஸை வந்து அப்ரோச் பண்ணுறது வந்து ஆஃப் கிரிட் போட அப்ரோச் பண்ணேன். ஸோ ஆஃப் கிரிட் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 கிலோவாட் போட்டு கொடுத்தாரு. அதில் எனக்கு வந்து ஒரு பாதி திருப்தி ஆயிருச்சு வீட்டோட. ஏன்னா எங்கள் வீட்டில் பொதுவாக வந்து ஒரு ஏசி வந்து நைட்டு ஃபுல்லாக ஓடும். ப்ளஸ் எங்கள் வீட்டோட லோடு கெப்பாசிட்டிங்கிறது நிறையவே இருக்குது. எப்படி பார்த்தாலும் பை மந்த்லி எனக்கு வந்து ஒரு 600 to 700 unit வந்து கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா வீடு ஃபுல்லாக நிறைய ஃபெசிலிட்டி இருக்கிறனால. ஸோ எனக்கு எக்ஸ்ட்ரா யூனிட்ஸ் அதிகம் போகும். ஸோ இருந்த பிறகு என்னால் அவர் இன்னும் கரண்ட்டை வந்து கம்மி பண்ண முடியலை. அதனால் அவர்கிட்ட ஐடியா கேட்டேன். ஸோ அவர் வந்து என்னோட வீட்டு லோடெல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு பார்த்தாரு. பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு 5 போடுங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாரு. சரி, அவர் சொன்ன மாதிரி ஒரு 5.5 கிலோவாட் ஆன் கிரிடும் போட்டோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மெரிஸ் ஒரு 9 மாதம் இருக்குமா நமக்கு? 9 மாதம் ஆயிடுச்சு. எந்த ப்ராப்ளமும் இல்லை எனக்கு. இது வரைக்கும் டெக்னிக்கலாகவும் எந்த இஷ்யூ வேறு வரல. நல்லா நல்லா போயிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு 25 யூனிட் ஜென்ரேட் ஆகுது மினிமம் ஆவரேஜ் ஆட்டு. ஆனால் இது பெஸ்ட்டு தான். ஆக்சுவலி க்ரீன் எனர்ஜி மக்கள் போகிறது பெஸ்ட்டு தான். தைரியமாக நம்பி போகலாம். அதுவும் மெரிசை நம்பி தைரியமாக போகலாம் இந்த ஏரியா மக்கள். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆன் கிரிட் போடுறது மூலமாக இவங்க இப்போ வந்து வெறும் கரண்ட் பில்லை மட்டும் இவங்க வந்து மிச்சப்படுத்தலை, ப்ளஸ் அடிஷ்னலாக இவங்க சிலிண்டரையும் மிச்சப்படுத்தாங்க. எலக்ட்ரிக் ஸ்டவ் யூஸ் பண்ணதுனால இவங்களுக்கு சிலிண்டரும் மிச்சம். ஸோ இந்த மாதிரி செட்டப் உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா நீங்கள் TCM solar டெக்கை கான்டாக்ட் பண்ணுங்கள்.